நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல நாடு முழுவதும் பிறப்பு சான்றிதழ் தொடர்பாக மிக முக்கியமான புதிய அறிவிப்பு ஒன்று வெளியாகியிருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். இந்தியாவில் ஆதார், பேன் போன்று பிறப்பு சான்றிதழும் ஒரு ஆவணம் என்று மத்திய அரசு அங்கீகரித்துள்ளது. இந்தியாவில் பிறப்பு மற்றும் இறப்பு பதிவு சட்டமானது கடந்த ஆண்டு மத்திய அரசு அமல்படுத்தியது. மத்திய அரசின் இந்த சட்டத்தின் மூலமாக இனி பிறப்பு சான்றிதழையும் ஒரு ஆவணமாக பயன்படுத்த முடியும். இதனால் பிறப்பு சான்றிதழ் இல்லாதவர்கள் அதனை பதிவு செய்து பெற்றுக்கொள்ள கால அவகாசம் வழங்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இரண்டாயிரம் ஆண்டிற்கு முன்னர் பிறந்தவர்களில் பிறப்பு சான்றிதழ் பதிவு செய்யாதவர்கள் இந்த வருடத்தின் கடைசி தேதிக்குள் பிறப்பு சான்றிதழ் பெற்றிருக்க வேண்டும் என்று மத்திய அரசு வலியுறுத்தியிருக்கிறது. இதுவரை பிறப்பு சான்றிதழை பதிவு செய்யாதவர்கள், குழந்தைகளுக்கு பிறப்பு சான்றிதழ் வாங்காத பெற்றோர் விரைவில் பிறப்பு சான்றிதழ் பெற்றுக்கொள்வது நல்லது. இரண்டாயிரம் ஆண்டிற்கு முன்னர் பிறந்தவர்கள் அந்தந்த மாவட்ட ஆட்சியர் அலுவலகங்களில் பிறப்பு சான்றிதழ் பெற்றுக்கொள்ள முடியும். அதே போல பிறப்பு சான்றிதழ் பெற கிராம பஞ்சாயத்துகளில் பதிவு செய்து இணையத்தின் வாயிலாகவும் பெற்றுக்கொள்ள முடியும். தங்கள் குழந்தைகளுக்கு பிறப்பு சான்றிதழ் பெற குழந்தை பிறந்த மருத்துவமனையில் கொடுக்கப்பட்ட ஆர்சிஹெச்ஐடி பதிவெண் தேவைப்படும். அந்த எண்ணை அதில் பதிவிட்டு ரிஜிஸ்டர் செய்யப்பட்ட நம்பரை என்டர் செய்யலாம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அனைவருக்கும் பிறப்பு சான்றிதழ் கட்டாயமாக இருக்கணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இரண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி பிறந்தவர்கள் உங்களுடைய பிறப்பு சான்றிதழை இந்த வருட இறுதிக்குள் பெற்றுக்கொள்ளணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ இரண்டாயிரம் ஆண்டிற்கு முன்னர் பிறந்தவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்தந்த மாவட்ட ஆட்சியர் அலுவலகங்களில் போயிட்டு பிறப்பு சான்றிதழ் பெற்றுக்கொள்ள முடியும். அதே போல பிறப்பு சான்றிதழ் பெற கிராம பஞ்சாயத்துகளில் பதிவு செய்து இணையத்தின் வாயிலாகவும் பெற்றுக்கொள்ளலாம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு வந்து பிறப்பு சான்றிதழ் இல்லை அப்படின்னா அதை உடனே அப்ளை பண்ணி வாங்கி வச்சுக்கோங்க. ஏன்னா பிறப்பு சான்றிதழை ஒரு ஆவணமாக இனி நம்மளால பயன்படுத்த முடியும். கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல் அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்க.